ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. அதுவும் பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. பெண்களுக்கான குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. ஸோ அந்த குற்றங்கள் அதிகரிக்கிறப்ப நமக்கு மகளிர் ஆணையம் இருக்குது, அதில் போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். இருந்தாலும் பெண்களுக்காக என்னென்ன சட்டங்கள் இருக்குது, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அவங்க பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குது அப்படிங்கிறதுலாம் வெறும் புத்தகத்தில் சட்டமாக மட்டும்தான் இருக்குது. அப்போ அது நடைமுறையில் நமக்கு வந்து தெரியலை. அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இலவச சட்ட சேவை மையம் ஒன்றை வந்து இப்போது தொடங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மகளிர் ஆணையமே வந்து பெண்களுக்காக எங்கேயாவது குற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அங்கே கம்ப்ளைண்ட் பண்ண அவங்க வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா சில குற்றங்களுக்கு மகளிர் ஆணையமே தாமாக முன் வந்து அந்த பிரச்சனைகளில் தலையிட்டு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டைரெக்டாக வந்து பெண்களுக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ வந்து தெரிகிறது இல்லை. அப்போ அந்த இடத்துல ஒரு இலவச சட்ட சேவை மையத்தை நம்மளுடைய அரசு இப்போது தொடங்கியிருக்காங்க. ஸோ அது மூலமாக நமக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுக்கு சட்ட ரீதியான தீர்வை காண்றதுக்கு ஒரு வழியாக வந்து இது இருக்கும். இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமாக பெண்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதே போல் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இந்த பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வந்து இந்த இலவச சட்ட சேவை மையத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இதுக்கான நிதி உதவியும் ரெண்டு லட்சம் நம்மளுடைய தமிழக அரசு வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த இலவச சட்ட சேவை மையம் வந்து வாரத்தில் அஞ்சு நாட்கள் வந்து இருக்கும். திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த மையம் வந்து செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத்தின் சார்பாக அமைக்கப்பட்டிருக்க இந்த மையம் பாதிக்கப்பட்ட மகளிருக்கு நீதித்துறை நிர்வாகத்தின் கீழே பல்வேறு நிலைகளில் செயல்படும் அந்த அமைப்புகள் மற்றும் அவற்றினுடைய பணிகள் குறித்து தெரிவித்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறப்பான தீர்வுகளை பெறுறதுக்கும் உதவும் ஒரு ஒற்றை சாளர அமைப்பாக செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கணும். பிரச்சனையை வந்து கண்டு நம்ம வந்து துவண்டு போயிடக்கூடாது. அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க தொடங்கணும். ஸோ அதுக்கான ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு அமைப்பாக தான் வந்து இந்த இலவச சட்ட சேவை மையம் வந்து வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஆஸ் அ விமனாக, ஒரு பெண்களாக வந்து நம்ம கண்டிப்பாக இது எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். நன்றி.